நெஞ்சத்தை கில்லாதே நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ப்ரமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மதுமிதா கௌதம்காக வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்போது கரெக்டாக கிரண் வந்து மதுமிதாக்கு கால் பண்ணுறாங்க. மதுமிதாக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஃபோனை தனியாக எடுத்துகிட்டு வந்து அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. அப்போது கிரண் வந்து என்ன கால் பண்ணா எடுக்க மாட்டியா, எத்தனை முறை நான் கால் பண்ணுறது அப்படின்னு கேட்க, நான் தான் எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சுன்னு சொன்னேன்ல அப்படின்னு சொல்ல, சரி எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணு, நாம் லவ் பண்ணும்போது ஒரு ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோம்ல, எனக்கு இப்போ கொஞ்சம் பணம் தேவைப்படுது, அந்த அக்கௌண்ட்டில் கொஞ்சம் பணம் இருக்குது, நீ நேராக பேங்க்குக்கு வந்தால் அந்த பணத்தை வித்ட்ரா பண்ணிடலாம், நீ ஒரு ஆஃப் அன் ஹவர்க்குள்ளே பேங்க்குக்கு வந்துடும், அந்த பணத்தை எடுத்து கொடுத்துட்டு நீ போயிடு அப்படின்னு சொல்ல மது வந்து முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவர் தான், நீ வந்து பணத்தை எடுத்து கொடுத்துட்டு போய்கிட்டே இரு, அதுக்கப்புறம் உன் வழிக்கு நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்ல, அப்போ மது வந்துட்டு சரி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வைக்கிறாங்க. கௌதம் இதெல்லாம் நோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மதுமிதா கிட்ட என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை, ஃபோனில் வந்து சார்ஜ் இல்லை, நான் ரூமில் போய் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப பதட்டமாக போகிறதெல்லாம் வந்து கௌதம் நோட் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.